அருள்மிகு சதுர்முக முருகன் இவர் எங்கே இருக்காருன்னா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியிலங்க. இந்த தல சிறப்பு என்னன்னா, வலது காதில் சங்கு முத்திரையும் இடது காதில் சக்கர முத்திரையும் கொண்டவர். மார்பில் கௌரி சங்கர் ருத்ராட்சம் சூடியுள்ளார். சதுர்முகனுக்கு பாலில் குங்குமம் கலந்து அபிஷேகம் செய்வது இத்தலத்தில் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை தோறும் நான்முக முருகனுக்கு இப்படி அபிஷேகம் நடக்கிறது. இத்தலத்திற்கு வந்து சதுர்முக முருகனை வேண்டி திருமணத்தடை, குழந்தை இல்லாத குறைகள் போன்ற சங்கடங்களை வேண்டிக் கொண்டால் தீர்த்து வைக்கிறார். இவருக்கு நேர்த்தி கடனாக முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்தால் அனைத்து வேண்டுதலும் பலிக்கின்றன. உலகம் உய்ய திருக்கோலம் கொண்டவனாக முருகக் கடவுள் நான்கு முகலுடன் சதுர்முக முருகனாக மயில் மீது அமர்ந்து தென்திசை நோக்கி காட்சியளிக்கிறார். தென்திசை பார்த்து அமர்ந்துள்ள சதுர்முகனுக்கு எதிரே கோயிலில் முன்புறம் ராஜகோபுரம் உள்ளது. மிக சிறப்பு.